அனுரகுமார திசாநாயக்குக்கு மண்டை பழுதாகி நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லுங்க, அவங்க தான் எங்களுக்கு முதல்ல ஆயுதம் தந்தவங்க. அதுபோல் என்னட்ட ஆயுதம் கேட்டவங்க மக்களை சுடுறதுக்கு நான் கொடுக்கல. அதால் அவர் தலைவராக இருக்கல, வேறு ஆட்கள் தலைவராக இருந்தவங்க. மட்டக்களப்பு வந்து பொறுப்பாக கதைக்க பழக சொல்லுங்க. அவர் ஜனநாயகம் வந்தால் தேடி பார்க்கட்டும். அதால் ஜேபிக்கு சொல்கிற விஷயம், அனுரகுமார திசாநாயக்க நேற்று வந்து நாங்கள் அச்சுறுத்தல் பண்ணுறோன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆகக்கூட வாக்கிறது தான் இருக்குது. அப்போ அவர் ஜனநாயகத்தை பற்றி கேட்கிறால் யோசித்து பொறுப்பான தலைவராக கதைக்க பழக வேணும். அதே போல் இந்த நாட்டை தீக்குள்ளே தள்ளி அநியாயமாக இந்த யூனிவர்சிட்டி பிள்ளையெல்லாம் கொண்டு போய் ஒரு வன்முறையில் ஈடுபடுத்துகிற ஒரு கட்சி அது. இந்த நாட்டை அழிக்க நினைக்கிற ஒரு தலைவர் வந்து எங்களோட மண்ணில் வந்து அப்படி பேசின தேட்டு கவலை அடைகிறார். அவங்க தான் ஒரு பிரபலியமான ஆயுதக்குழு. அதே போல் தமிழக விடுதலை புலிகள் கட்சி ஆரம்பத்தில் எங்களுக்கு ஆயுதம் தந்தவங்க தான், எங்கள்கிட்ட ஆயுதம் கைமாறினது அவங்க தான். அந்த ஆயுதங்களை தேடி இருக்கிறதுக்கான ஏற்பாடு செய்ய சொல்லி அனுரகுமார திசாநாயக்க நான் சொல்ல விரும்புகிறேன்.